Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா நவகிரகங்களோட மந்திரங்கள் தான் பார்த்துட்ருக்கோம். சூரியனோடது பார்த்தாச்சு, சந்திரனோட பார்த்தாச்சு. இன்னைக்கு ராகுவோட மந்திரம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ராஜ யோகம் தரக்கூடிய ராகுவோட மந்திரத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க பதிவு. ஜோதிட சாஸ்திரப்படி ராகு கேது ஆகிய ரெண்டு கிரகங்களையும் நம்ம நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் ஒருவர் தன்னோட முன் ஜென்மத்துல செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு தான் கிரகங்கள் தன்னோட ஜாதகத்துல இருக்கிறதா நம்பப்படுது. அதே மாதிரிதான் ராகு நல்ல நிலைமையில இருந்தாரு அப்படின்னா அவங்களுக்கு ராஜ வாழ்க்கை அமையும் அப்படின்றது வழக்கம். இதை முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால ராகுவோட பலன் பெறறதுக்காக நான் வரக்கூடிய மந்திரத்தை சொல்றேன். பதிவுல வருது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. என்னைக்கு சொல்லணும், எந்தெந்த கிழமைகள்ல சொல்லணுன்றதையும் நான் சொல்றேன். குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க. அந்தந்த கிழமைகள்ல அந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களோட ராகுவோட பலன் கிடைக்கும். மந்திரத்தை நான் ஒரு தடவை வாசிக்கிறேன். பதிவுல வருது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஓம் நாகத் வஜாய வித்மஹே பத்ம அஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரசோதயாத். இதான் ராகுக்குரிய மந்திரம். இந்த மந்திரத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாகத்தை கொடியில் கொண்டவரும் தாமரைய கையில் ஏந்திவருமான ராகு பகவானே, உன்னை வணங்குகிறேன். எனக்கு வந்து நீங்க நல்ல ஆசை புரிந்து அருள் புரியணும் அப்படின்னு வேண்டிக்கிறதான் இந்த மந்திரத்தோட பொருள். இது நீங்க வந்து என்னன்னைக்கு இது பண்ணலாம், மந்திரத்தை சொல்லலாம் அப்படின்னா, பஞ்சமி திதியில விரதம் இருந்து நாக தேவதைகளையும் ராகு பகவானையும் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா, இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை நீங்க சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா ராகு பகவானோட பரிபூர்ண அருள் பெற்று ராஜ வாழ்க்கை வாழ முடியும். விரதம் இருக்க முடியாதவங்க வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில புற்றுள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வரலாம். கண்டிப்பா உங்களுக்கு பலன் கிடைக்கும். சிறப்பா சொல்லணும் அப்படின்னா ராகுக்குரிய கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தஞ்சை மாவட்டத்துல திருநாகேஸ்வரம் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ நாகநாத சுவாமி கோயிலுக்கு ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அர்ச்சனை செஞ்சு அபிஷேகம் செஞ்சு வஸ்திரம் கொடுத்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ராகுவோட தோஷம் நீங்கி வாழ்வுல மென்மேலும் உயர்வீங்க. செய்வீங்க தானே? கண்டிப்பா செய்யுங்க. உங்களுக்கு கை மேல பலன் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.